கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 9வது வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு அவரே அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலத்தில் அவரே தஞ்சமானவர். நெருக்கப்படுகிற காலத்தில் அவரே தஞ்சமானவர். அன்பானவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எதிலெல்லாம் நெருக்கப்படுகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சில பேர் வியாதியினால் ரொம்ப நெருக்கப்படுவாங்க. அந்த வியாதி சுகமே ஆகாது. அப்புறம் அதனால் தன்னோட வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கலாம், இந்த நோய் என்னால் தாங்க முடியலையே என்கிற எண்ணத்தில் ஒரு சிலர். கடன் பிரச்சனை ஒரு சிலரை நெருக்கும். நம்மளால் கடன் கட்ட முடியலையே, கடன்காரர்களுடைய தொல்லை வேதனை தினமும் நம்மளை அவமானப்பட வைக்குது, அதனால நம்ம இந்த உலகத்தில் இருந்த என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு சிலர். எல்லாம் இருக்கும், சமாதானம் இல்லையே, எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாகவே இருக்குது அப்படின்னு ஒரு சிலர். சிலருக்கு அமைஞ்ச மனைவி ரொம்ப தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கு அமைஞ்சிருக்கிற கணவன் சந்தேக பார்வை பார்த்து அனுதினமும் பாம்பை போல விஷத்தை கக்கிட்டே இருப்பான். சிலருக்கு குழந்தை இருக்காது. மற்றவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க. ஆனால் நம்ம மறைஞ்சதுக்கு பிறகு, நம்மளை விட்டு விலகி போனதுக்கு பிறகு அவங்க நம்மளை பற்றி பேசுவாங்க. இப்போ என்ன பாவம் பண்ணாலும் இவளுக்கு குழந்தை இல்லை, என்ன பாவம் பண்ணாங்களோ இவங்களுக்கு வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லி சிலர். அதனால் மனம் உடைஞ்சு போகிற சிலர். நம்ம நிறைய ஊடகங்கள்லையும் செய்தித்தாள்லையும் பார்க்கலாம், தன்னுடைய வாழ்க்கையை மாய்த்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள், வேதனைகள், துக்கங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள் நம்மை நெருக்கப்படுகிற போது நமக்கு கடவுளே தஞ்சமானவர், கர்த்தரே தஞ்சமானவர். நீங்கள் பாருங்க, நிறைய விஷயங்களில் கடவுள் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் நாம் அவரை தேடி போகிறது இல்லை. தான் தோண்டித்தனமாக பிசாசு நம்மளை ஒரு வினாடியில் முடிவெடுக்க வச்சிருவான்.
ஒரு நிதானமாக யோசிக்கிற அளவுக்கு நம்மளை விட மாட்டான். நம்மளை போய் திடீர்னு முடிவு எடுக்க வச்சிரும். அந்த திடீர்னு எடுக்கிற முடிவு தான் நம்ம வாழ்க்கையவே மாய்ச்சிரும். பாருங்கள், இப்போ தான் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார், திடீர்னு இப்படி ஆயிடுச்சே, இப்போ தான் இந்த அம்மா என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் பிசாசு பண்ணுற வேலை. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு தஞ்சமாக இருக்கிறேன், நீ என்னிடத்துல தஞ்சம் புகுந்துரு, நான் உன்னை விடுவிக்க வல்லவனாக இருக்கிறேன். என்கிட்ட வா, நான் உனக்கு நிறைய அறிவுரைகளை சொல்கிறேன், நீ தப்பித்து கொள்ளுகிற வழியை உனக்கு காண்பிக்கிறேன், என்கிட்ட வா அப்படிங்கிறார். ஏங்க அவர்கிட்ட போனால் தான் அதை காட்டணுமா? கடவுள் தானே அப்படின்னா கடவுள் தான். அவர்கிட்ட போனானா அவரை போய் வணங்கி அவரை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு ஆடணும்னால அவர் சொல்லலை. எங்கிட்ட வா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னுடைய வார்த்தைகளை கேளுன்னு அர்த்தம். நான் சொல்லி இருக்கிற வார்த்தைகளை நீ யோசனை பண்ணு, அந்த வார்த்தைகளை கேளு, அதன்படி நீ நடக்கிறத பாரு. அப்போ உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் வந்தால் கூட அதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறார். அதுதான் தஞ்சம். இப்போ ஊருக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுது, இவங்க நேராக ஓடி போய் என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் தஞ்சம் புகுந்துடுறாங்க. எதுக்கு? போலீஸ்காரன் தன்னை காப்பாற்றுவார் என்கிற ஒரு நம்பிக்கை, காவல்துறை நம்மை காப்பாற்றும் என்கிற ஒரு நம்பிக்கை. அதே போல தான் கர்த்தரிடத்தில் ஓடி போய் தஞ்சம் நாம் புகுந்தனா அவர் நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவார். அன்பானவர்களே, இந்த நாள் அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எது நம்மை நெருக்கி போட்டாலும் சரி, கர்த்தரோட சமூகத்தில் போய் அமர்ந்து நம்முடைய பிரச்சனைகளையெல்லாம் அவரிடத்துல சொல்லி அவரிடத்துல நாம் தஞ்சம் புகுந்தா அவர் நமக்கு விடுதலை தருவார். நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நெருக்கத்தின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தர காத்திருக்கிறார். அவரிடத்துல தஞ்சம் புகுந்துருங்க, நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் சமாதானம், சந்தோஷம் நிலைத்திருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. நெருக்கப்படுகிறவர்களுக்கு நானே தஞ்சம் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறீர். அதுபோல் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய நெருக்கத்திலும் எங்களுடைய பிரச்சனைகளிலும் எங்களுடைய வேதனைகளிலும் உம்மிடத்திலே தஞ்சம் புகுந்து ஆண்டவரே நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அந்த தேவ சமாதானத்தை பெற்று நாங்கள் சந்தோஷமும் சமாதானமுமாய் வாழ நீங்கள் தயவு பாராட்டுங்க. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.